கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு சங்கீதம் நூற்றி பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்துல கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவர் யார் யாரை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா, இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறார். அவர் தம்முடைய சொந்த ஜனங்கள், கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட எல்லா ஜனங்களையுமே அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் ஆரோன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்கிறார். தேவனுக்கு ஊழியம் செய்கிற, அவருடைய பிராகாரங்களில் ஊழியம் செய்கிற எல்லா ஊழியக்காரர்களுடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த வசனத்தோட முதல் பகுதியில நாம் பார்க்கிறோம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அப்போ நமக்கான ஆசீர்வாதம் எப்பொழுது வரும் அப்படின்னா, கர்த்தர் நம்ம நினைச்சிட்டா போதும், கர்த்தர் நம்மை நினைத்தால் போதும், நமக்கான ஆசீர்வாதங்கள் தானாக நம்மை வந்து சேரும் என்று பார்க்கிறோம். அப்போ நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கர்த்தாவே என்னை நீ நினைத்தருளும் என்று நாம் ஜெபிக்கக்கூடிய க ஜெபிக்கக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இப்போ மனம் திரும்பிய கள்ளன் சிலுவையில ஏசப்பா அறையப்பட்டிருக்கும் பொழுது அந்த மனம் திரும்பியதான கள்ளன் என்ன சொல்றான் தெரியுமா? உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது அடியேனை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறத பார்க்கிறோம். அப்போ தேவன் நம்மை நினைக்கும் பொழுது, தேவனுடைய மனதுல நம்ம இருக்கும் பொழுது, அப்போ எல்லா காரியங்களும் ரட்சிப்பிலிருந்து ஆஹ் பரலோக பரலோக சந்தோஷத்திலிருந்து எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக காணப்படுகிறோம். இப்ப அன்னாளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் அன்னாள் இப்படியாக ஜெபிக்கிறாள், உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி என்று சொல்லி ஜெபிக்கிறாள். அப்ப அன்னாளுடைய ஜெபம் எப்படி இருக்குது அப்படின்னா, தேவன் என்ன பண்ணணும், என்னை மறந்துடக்கூடாது ஏசப்பா, என்ன நீங்க மறந்துடக்கூடாது, என்னை நீங்க என்ன பண்ணணும், மறவாமல் நினைத்தருளணும், நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னாள் ஜெபிக்கிறத பார்க்கிறோம். ஏன்னா அன்னாளுக்கு தெரியும், தேவனே நீ என்னை மறக்காம என்னை நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா நான் கேட்கிற விண்ணப்பத்தின்படி கர்த்தர் எனக்கு நிச்சயமாக செய்வீர், நான் என்ன என்னோட தேவை இருக்கிறதோ அந்த தேவை நீர் கரெக்டாக எனக்கு பூர்த்தி செய்வீர் என்கிறதான அந்த விசுவாசம் அன்னாளுக்கு இருந்தது. அப்ப அன்னாள் என்ன பண்ணாங்க, மறவாம நினைத்தருளி என்று விண்ணப்பம் பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க போகிறோம். எப்படி ஜெபிக்க போகிறோம்? கர்த்தாவே என்னை மறக்காம என்ன பண்ணுங்க, என்ன நினைச்சிருங்கப்பா. ஒரே ஒரு முறை நீங்க நினைச்சிட்டா போதும், என்ன நடக்கும், எல்லா காரியங்களும் என்னோட வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் எல்லாம் எனக்கு கிடைக்கும் என்கிறதான விசுவாசத்தோடு நாம் தேவன் நோக்கி கேட்க போகிறோம். ஏசப்பா வாழ்ந்த காலத்துல கூட ஏசப்பா என்ன பண்றாரு, உலகத்துல இருந்த நாட்கள்ல நூற்றுக்கு அதிபதி என்னோட விசுவாசம் உடைய ஜெபம் எப்படி இருந்ததுன்னா, கர்த்தாவே ஒரு வார்த்தை சொல்லும் என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்னு சொல்றாங்க. அதே மாதிரி பெரும்பாடுள்ள ஸ்திரீ பார்க்கும் பொழுது பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன சொல்றாங்க, உடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன். அப்போ ஒருவருடைய ஜெபம் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. அப்ப இன்னைக்கு நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க போகுது தெரியுமா? கர்த்தாவே நீர் என்னை மறக்காம மறவாமல் என்ன பண்ணும், என்ன நீங்க நினைத்தருளணும். நீங்க நினைச்சிட்டா போதும்பா, எனக்கு ஆசீர்வாதம் எனக்கு வந்து சேர்ந்துடும். என்னோட ஆசீர்வாதங்கள் எல்லாம் எதுல இருக்கு தெரியுமா? ஏசப்பா நீங்க என்ன நினைக்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்போ நம்ம எப்போ சிறுமையும் எளிமையுமாக நம்மை தாழ்த்தி தாழ்மையுள்ளவர்களாக தேவனோட சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த ஆயக்காரனை போல ஆயக்காரனை போல நம்மை தாழ்த்தி தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்று எப்பொழுது நம்மை நம்மை சிறுமை நம்மை நாமே சிறுமைப்படுத்தி கொண்டு எளிமையாக ஆவியில எளிமையாக நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு, நம்ம மேல நினைவா இருக்கார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப இன்னைக்கும் நம்ம அப்படிதான் ஜெபிக்க போகிறோம். எப்படி ஜெபிக்க போகிறோம்? கர்த்தர் என்னோட நினை என் மேல் நினைவா இருக்கணும், கர்த்தர் என்னை மறவாமல் நினைத்தருளணும். அப்பொழுது எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்னாளை மறவாமல் நினைத்தருளின தேவன் எங்களையும் மறவாமல் நினைத்தருளுங்கப்பா. கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறோம், நீர் எங்களை மறவாமல் நினைத்தருளும் பொழுது எல்லா ஆசீர்வாதங்களும் நீர் கூறின எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு வந்து சேரும் என்கிறதை நாங்கள் நம்பி விசுவாசித்து இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.